வணக்கம். இன்னைக்கு தோள்பட்டை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, தோள் மூட்டு என்பது நம்மளுடைய அன்றாட வேலைகளுக்கு மிக மிக முக்கியமான ஒரு மூட்டாகும். நம்ம வந்து கையை மேலே தூக்குறது, திருப்புறது, தலை தேய்க்கிறது, துணி மாற்றுறது, இடுப்பில் வந்து பேண்ட் போடுறதோ வேஷ்டி கட்டுறதோ இல்லை ஏதோ ஒரு பொருளை எட்டி எடுக்கிறது, இந்த மாதிரி எந்த வேலைகள் செய்கிறதுனாலும் வந்து நம்மளுக்கு தோள் மூட்டுனுடைய நார்மல்சி, அதனுடைய கம்ப்ளீட் மூமெண்ட் வந்து அவசியம். இப்போ தோள் மூட்டில் வந்து தேய்மானம் வரலாமா? வரலாம். எல்லா மூட்டுகளும் எப்படி தேயுதோ அந்த மாதிரி தோள் மூட்டும் தேயும். இந்த தோள் மூட்டு வந்து ஒரு பந்து கிண்ண மூட்டு. It is a ball and socket joint. Ball பெரியதாகவும் கிண்ணம் தட்டையாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது தோள் மூட்டுக்கு. நம்ம உடம்புல வேற எங்கே முக்கியமான பந்து கிண்ண மூட்டு இருக்குன்னா இடுப்பு மூட்டும் பந்து கிண்ண மூட்டு தான். இடுப்பினுடைய மூட்டில் பார்த்திங்கன்னா சாக்கெட் அடியில் இருக்கக்கூடிய தட்டு வந்து நல்லா குழியாகவும் பந்து வந்து அந்த பந்து சாக்கெட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கக்கூடிய தன்மையிலையும் இருக்கும். ஆனால் தோள் மூட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சாக்கெட் வந்து தட்டையாகவும் பந்து பெரியதாகவும் இருக்கும். அந்த மாதிரி பெரியதாக இருக்கிறனால தான் வந்து மூமெண்ட் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குது. தோள் மூட்டில் வந்து எல்லா விதமான மூமெண்ட்டும் பாசிபிளாக இருக்குது. நம்ம ஒரு பவுலிங் பண்ணுறோம், நம்ம வந்து த்ரோ பண்ணுறோம், இல்லை ஏதோ ஒன்று கேட்ச் பண்ணுறோம், அதெல்லாம் வந்து இந்த தோள் மூட்டினுடைய அசைவுனால தான் பாசிபிளாக இருக்குது. இந்த தோள் மூட்டில் தேய்மானம் எந்தெந்த மாதிரியான காரணங்களால் வரலாம் அப்படின்னா, தேய்மானத்திற்கு பொதுவான காரணம் என்பது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய பொதுவாக வரக்கூடிய மூட்டு தேய்மானம். இதுதான் வந்து common reason for degenerative joint disease அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூட்டு தேய்மானம் வருவதற்கு ப்ரைமரி ரீசன் வந்து நார்மலாக மூட்டுக்குள் ஏற்ப ஏற்படக்கூடிய உராய்வு தன்மையினால் உள்ளே இருக்கிற குருத்தெலும்பில் டேமேஜ் ஆகி மூட்டு தேயிறது, அது மெயின் ரீசன். இன்னொன்று வந்து இன்ஃப்ளமேட்ரி ஆர்த்ரைட்டிஸ். இன்ஃப்ளமேட்ரி ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறது சரவாங்கி அல்லது மூட்டு வாதம் போன்ற நோய்களினால் மூட்டுக்குள்ளே இருக்கிற லைனிங், அதாவது அதுக்குள்ளே இருக்கிற திசுக்களே வந்து மூட்டில் அரிப்பை ஏற்படுத்தி மூட்டு தேய்மானம் வர்றது. மூன்றாவது காரணம் போஸ்ட் ட்ரொமேட்டிக் ஆர்த்ரைட்டிஸ். அதாவது மூட்டில் ஏதாவது அடிபட்டு அதில் மூட்டுக்குள்ளே இருக்கிற எலும்புகள் குருத்தெலும்பு அடிபட்டு டேமேஜ் ஆகிறதுனால வரக்கூடிய தேய்மானம். இந்த மூன்று முக்கியமான காரணங்களால் தான் வந்து தோள் மூட்டில் வந்து தேய்மானம் வரும். ஸோ டீஜெனரேட்டிவ் ஆர்த்ரைட்டிஸ், அதாவது நார்மலாக வரக்கூடிய வயதின் காரணத்தினால ஜெனட்டிக் ரீசன்னால் வரக்கூடிய degenerative arthritis, post traumatic arthritis, inflammatory arthritis, இந்த மூன்று காரணங்களால் எதனால் வந்து தேய்மானம் வந்தாலும் மூட்டு வந்து என்ன ஆகும்னா அதில் வந்து உள்ளே இருக்கக்கூடிய ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய கார்டிலேஜ் வந்து டேமேஜ் ஆகி எலும்பும் எலும்பும் உராய ஆரம்பிக்கும். எலும்பு எலும்பு உராயும் போது மூட்டினுடைய மூமெண்ட் குறையும். ஒவ்வொரு மூமெண்ட்டும் பெயின்ஃபுல்லாக இருக்கும், வலி மிகுந்ததாக இருக்கும். கையை நீங்கள் வந்து திருப்பவோ ஏதோ ஒன்று எடுக்கவோ முடியாது. பொதுவாக தோள் மூட்டு தேய்மானத்தில் மெயின் பிரச்சனை என்னென்னா இரவு நேரங்களில் தூங்க முடியாது, திரும்பி படுத்தா வலி ஏற்படும்.
அது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கும். அப்போ இந்த தேய்மானத்தில் ரெண்டு பிரச்சனை, ஒன்று வலி, இன்னொன்று ஸ்டிஃப்னஸ். அதாவது நம்மளுடைய வேலைகள் செய்ய முடியாமல் தோள் மூட்டு தசைகள், தோள் மூட்டை வந்து இறுகி போகிறது ஒரு காரணம். அப்போ இந்த பெயின், ஸ்டிஃப்னஸ் ரெண்டையுமே வந்து நம்ம சரி பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நம்மளுக்கு தேய்மானம் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு எப்படி தெரியும்? தோள் மூட்டில் வலி ஏற்படும். ராத்திரி வந்து உறங்கும்போது அந்த பக்கம் திரும்பி படுத்தா வலிக்கும். கைகளில் வந்து அசைவுகள் செய்யும்போது வலி ஏற்படும், எதையும் செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்போது நீங்கள் மருத்துவர் அணுகுனீங்கன்னா மருத்துவர் என்ன பண்ணுவார், உடனே ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பாங்க. எக்ஸ்ரேயில் தேய்மானம் தெரியும். தேய்மானத்தினுடைய ஆரம்ப கட்டமாக இருந்தால் அது வந்து பயிற்சியில் மருந்து மாத்திரையில் வலியை வந்து குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப கட்டத்தில் இரவு நேரங்கள் வலி அதிகமாக இருந்ததுன்னா தோள் மூட்டில் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் ஊசி மாதிரி போட்டும் கூட அதை சரி பண்ண முடியும். ஆனால் advanced stage of arthritis staging வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஸ்டேஜாக பிரிப்போம். அதில் வந்து ரொம்ப அட்வான்ஸ் லெவல் ஆர்த்ரைட்டிஸ் உள்ளே சுத்தமாகவே எலும்பு எலும்பு வந்து உராய ஆரம்பிச்சிருச்சு, நடுவில் இருக்கக்கூடிய அந்த குருத்தெலும்பு கம்ப்ளீட்டாகவே டேமேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா மூட்டுக்குள்ளே எக்ஸ்ட்ரா எலும்புகள் வர ஆரம்பிச்சிடும். அது வந்து ரெண்டு எலும்பையும் பூட்டு போட்ட மாதிரி ஒரே இடத்துல பிடிச்சி வச்சிரும். அதனால் அசைவே இருக்காது. சுற்றி இருக்கக்கூடிய திசுக்களில் வீக்கம் ஏற்பட்டு வலி ரொம்ப அதிகமாகும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு லைஃப் சேஞ்சிங் ஆப்ரேஷன், அதாவது நம்மளுடைய வாழ்க்கை முறையவே மாற்றி அமைக்கக்கூடிய இந்த இத்தனை வலியோடையும் வேதனையோடையும் கையை அசைக்க முடியாமல் இருக்க நம்மளுடைய வாழ்க்கையை மிக சுலபமாக்கக்கூடிய ஒரு ஆப்ரேஷன் தான் வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. தோள் மூட்டு மாற்றுங்கிறது எப்படி முழங்கால் இடுப்பு மூட்டு மாற்று பண்ணுறோமோ அந்த மாதிரி தோள் பட்டை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையும் பல வருடங்களாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருடங்களாக இந்த தோள் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். இருபது வருடங்கள் ஆப்ரேஷன் பண்ணி இருபது வருடங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் சக்ஸஸ் ரேட் இருக்குது தோள் மூட்டு மாற்றுக்கு. இந்த தோள் மூட்டு மாற்றுங்கிறது ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து அனட்டாமிக்கல் shoulder replacement, இன்னொன்று வந்து ரிவர்ஸ் shoulder replacement. இதில் அனட்டாமிக்கல் shoulder replacement என்று சொன்னால் பந்தும் கிண்ணமும் இருக்கு இல்லையா, கிண்ணம் இருக்க வேண்டிய இடத்துலையே கிண்ணத்தை போடுறது, பந்து இருக்க வேண்டிய இடத்துலையே பந்து போடுறது. நார்மலாக ரீப்ளேஸ்மெண்ட்னா அப்படி தானே, நம்ம வந்து எலும்பாக இருக்கக்கூடிய பந்தை மாற்றி அதுக்கு பதிலாக மெட்டல் பால் போடுவோம், கிண்ணத்தில் மெட்டல் கிண்ணம் போடுவோம், நடுவில் ஒரு பிளாஸ்டிக் வைப்போம். இதுதான் எங்கேயுமே மூட்டு மாற்று அப்படின்னு நம்ம பண்ணுறது. இந்த அனட்டாமிக் ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டில் நம்ம அதுதான் பண்ணுவோம். இப்போது அந்த தோள் மூட்டை சுற்றி இருக்கிற தசைகள் இருக்கு இல்லையா, அதில் ரொட்டேட்டர் கஃப் மசில்ஸ்னு சில முக்கியமான மசில்ஸ் இருக்குது. அந்த ரொட்டேட்டர் கஃப் மசில்ஸ் வந்து சரியான ஃபங்க்ஷன் பண்ணலை அப்படின்னா தேய்மானம் இருந்தாலும் இந்த ரொட்டேட்டர் கஃப் மசில்ஸ் சரியாக ஃபங்க்ஷன் இல்லைன்னா வெறும் தேய்மானத்தை சரி பண்ணி பிரயோஜனம் இல்லை. அதாவது அனட்டாமிக் டோட்டல் shoulder replacement பண்ணி பிரயோஜனம் இருக்காது. இந்த தசைகளினுடைய வேலையை செய்யக்கூடிய மாதிரி ஒரு மூட்டை நம்ம போட வேண்டியிருக்கும். இப்போ உடம்புல எங்கேயுமே தசைகளினுடைய வேலையை ஒரு மூட்டு செய்யாது. தசைகள் என்ன வேலை செய்யும்? தசை வந்து கையை மேலே தூக்கும். கையை மேலே தூக்குற வேலையை ஒரு செயற்கை மூட்டை வச்சு செய்ய முடியுமா அப்படின்னா அந்த ஒரு புரட்சி, அந்த ஒரு ரெவல்யூஷன் வந்தது ஷோல்டரில் தான். ஷோல்டரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்த புதிய வகையான மூட்டு மாற்று வந்தது. அது வந்து ரிவர்ஸ் ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு பேர்.
ரிவர்ஸ் ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டில் என்ன பண்ணுவோம்னா, பந்து இருக்க வேண்டிய இடத்துல கிண்ணத்தையும் கிண்ணம் இருக்க வேண்டிய இடத்துல பந்தையும் போடுவோம். நம்ம ஏற்கனவே பார்த்தபடி தோள் மூட்டில் ரொட்டேட்டர் கஃப் மசில்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான வேலையை செய்யுது. இந்த ரொட்டேட்டர் கஃப் மசில்ஸோட வேலை என்னென்னா, மேலே தோள் மூட்டுக்கு மேலே இருக்கிற டெல்டாய்டு என்று சொல்லக்கூடிய பெரிய மசில் இருக்கு இல்லையா, அந்த பெரிய மசிலுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் அதனுடைய வேலை. அந்த ரொட்டேட்டர் கஃப் மசில்ஸ் இல்லைன்னா டெல்டாய்டு என்கிற அந்த பெரிய மசில்னால தோள் மூட்டை தூக்க முடியாது. இப்போ நம்ம ரிவர்ஸ் shoulder replacement, அதாவது பந்தும் கிண்ணமும் இடமாற்றி போடும்போது அந்த டெல்டாய்டு மசில் வந்து ரொட்டேட்டர் கஃப் மசில்ஸ்னுடைய துணை இல்லாமையே கையை வந்து சுலபமாக இயக்கும். ஸோ கை செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் அந்த ரொட்டேட்டர் கஃப் மசில் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு மூட்டு மாற்று தான் வந்து ரிவர்ஸ் shoulder replacement. நம்ம உடம்புல ஒவ்வொரு மூட்டுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. அந்த மாதிரி தோள் மூட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரொட்டேட்டர் கஃப் மசில்ஸ் என்பது ஒரு வயதிற்கு மேலே எல்லாருக்குமே கிழிய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு நாற்பது வயதுக்கு மேலே இருக்கிற ஒரு நூறு பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்கள பத்து பேருக்கு அந்த தோள் மூட்டு தசைகள் வந்து கிழிஞ்சிருக்கும், ரொட்டேட்டர் கஃப் மசில்ஸ் கிழிஞ்சிருக்கும். அறுபது வயசு எழுபது வயசு ஆகும்போது கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பேருக்கு அந்த ரொட்டேட்டர் கஃப் மசில்ஸில் டேமேஜ் இருக்கும். அதனால் இந்த டோட்டல் ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு உண்டான வரவேற்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு ரிவர்ஸ் ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கான வரவேற்பு தான் இப்போ அதிகமாக இருக்குது. இப்போ உலகம் எங்கும் வந்து ரிவர்ஸ் shoulder replacement தான் நம்ம அதிகமாக பண்ணுறோம். இந்த ரிவர்ஸ் shoulder replacement சர்ஜரி வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் பண்ணும்போது இந்த கை மட்டும் மரத்து போகிற மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டு பண்ணுவோம். முழு மயக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் போதும். அடுத்த நாள் கை தொட்டில் வந்து சும்மா ஒரு கம்ஃபர்ட்டுக்காக கொடுப்போம். சாப்பிடலாம், காஃபி குடிக்கலாம், அதெல்லாம் அடுத்த நாளே பண்ணலாம். பெரிய அளவில் ஃபிசியோதெரப்பி அப்படின்னு எதுவும் கிடையாது. கையை வந்து நம்ம வேணுங்கிற மாதிரி அசைச்சு சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். ஒரு இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்குள்ளே கை பழையபடி நார்மலாகி மேலே தூக்குற மாதிரியெல்லாம் பண்ணிடலாம். ஸோ இது வந்து தோள் மூட்டு தேய்மானத்துக்கு ஆன ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். இந்த தோள் மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்க வலியோடு அவதிப்படாமல் இதற்கு வந்து இந்த உரிய சிகிச்சை முறையான மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்துட்டா உங்களுடைய வலி இல்லாமல் நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் லீட் பண்ணலாம். நான் வந்து இந்த ஆப்ரேஷன் வந்து அறுபது வயதில் ஆரம்பித்து தொண்ணூறு வயதில் இருக்கிறவங்க வரைக்கும் செஞ்சுருக்கிறோம். இந்த ஆப்ரேஷன் செஞ்சவங்க எல்லாருமே இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு முன்னாடி தோல் வலியால் ரொம்ப அவதிப்பட்டோம், நம்மளுக்கு என்னடா இப்படி ஆகிப்போச்சே, கையை தூக்க முடியல, வாய்க்கு கொண்டு வர முடியல, எட்டி எதையும் எடுக்க முடியல, இந்த அளவுக்கு சிரமமாயிருச்சேன்னு கவலைப்பட்டோம். ஆனால் இந்த ஆப்ரேஷன் பண்ணி எங்களுடைய உண்மையிலேயே ஒரு வாழ்க்கையில் ஒரு புதிய சகாப்தம் வந்து ஆரம்பித்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இதை பற்றி மேலும் ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் வேணும்னா எங்களை மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
அன்பர்களே, வழக்கம் போல் இந்த வீடியோக்கு அப்புறமும் ஒரு பாட்டு உங்களுக்காக காத்துட்ருக்கு, கேட்டு ரசிங்க.
தீர்த்த கரையினிலே தெற்கு மூலையில் செண்பகத் தோட்டத்திலே
தீர்த்த கரையினிலே தெற்கு மூலையில் செண்பகத் தோட்டத்திலே பார்த்திருந்தால் வருவேன் வெண்ணிலாவிலே பாங்கியொடென்று சொன்னார். வார்த்தை தவறிவிட்டாயடி கண்ணம்மா, மார்பு துடிக்குதடி. பார்க்கும் இடத்திலெல்லாம் உன்னை போலவே பாவை தெரியுதடி. ஆ பாவை தெரியுதடி. மேனி கொதிக்குதடி, தலை சுற்றியே வேதனை செய்குதடி. வானின் இடத்தை எல்லாம் இந்த வெண்ணிலா வந்து தழுவுது பா. மோனத்திருக்குதடி இந்த வையகம் மூழ்கி துயிலினிலே. நான் ஒருவன் மட்டிலும் பிரிவென்பதோ நரகத்துழலுவதோ. நான் ஒருவன் மட்டிலும் பிரிவென்பதோ நரகத்துழலுவதோ. தீர்த்த கரையினிலே தெற்கு மூலையில்.